எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர்? என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுகிறேன், உத்தரவு கொடீர். இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதல் இல்லை. சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள், சொந்த குடும்பத்தினால பல போராட்டங்கள், சத்துருக்களாலே பல விதமான போராட்டங்கள். எல்லா போராட்டத்தின் மத்தியிலும் ஆண்டவர் அவனோடு கூட இருந்து அவனை விடுவித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க. ஆண்டவர் சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்களை அனுமதிக்கிறார்னா நம்ம நினைக்கிறோம், ஏன் எப்ப பார்த்தாலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு துன்பமாவே இருக்குது, போராட்டமாவே இருக்குது, நம்ம நல்லதான் செய்றோம், ஏன் நம்முடைய வாழ்க்கையில மட்டும் தீமை நடக்குதுன்னு சொல்லி நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவன் ஒரு காரியத்தை சொல்றான் பாருங்களேன். நாலாம் வசனத்தை வாசிக்கும் போது, மூணாம் வசனம் நாலாம் வசனத்தை வாசிங்களேன். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே பரிசுத்தர் சொல்லிவிட்டு, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்கள் நீ என்ன செஞ்சீங்க? விடுவித்தீர். நம்முடைய முற்பிதாக்கள் நம்ம யாரை சொல்லுவோம்?
ஆபிரகாம்,
நாம ஆவிக்குரிய சந்ததி சொல்லணும். நம்ம தாத்தாங்க இருந்தாங்க முன்னாடி, முன்சாமி, கோவிந்தசாமி, கந்தசாமி இருந்திருப்பாங்க. எத்தனை பேர் தெரியாது. பதினாலு தலைமுறை இயேசு கிறிஸ்துவை பற்றி தெளிவாக போட்டிருக்குது. நம்ம சொல்ல முடியுமா? எனக்கு முதல்ல ஒரு தாத்தா தெரியும், அதுக்கு மேலே தெரியவே தெரியாது யாருக்குமே. ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய சந்ததியில நம்முடைய முற்பிதாக்கள் யாருன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. தேவனுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்தார்கள். தேவன் அவர்களுக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறவராக இருந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் அவன் சொல்றான் பாருங்க, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்கள் நீ என்ன செஞ்சீங்க? விடுவித்தீர். விடுவிச்சிட்டார் ஆண்டவர். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். வைராக்கியத்தோடு அவங்க நின்றாங்க. கர்த்தர் அக்கினிச்சூழலிருந்து அவரை விடுவித்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? தானியேலை பார்க்கிறோம், சிங்க கெபியிலிருந்து கர்த்தர் என்ன செஞ்சாரு? விடுவித்தார். இது ஆவிக்குரிய பிரகாரமா நமக்கு சிங்கத்தை போன்ற பிரச்சனை. இப்ப நம்ம முன்னாடி ஒரு சிங்கம் இருந்தா எப்படி இருக்கும்? தைரியமா இருப்போமா? ஒரு சிங்கம் வந்து நம்ம முன்னாடி வந்து பயங்கரமா கர்ச்சிக்குது, என்ன செய்வோம்? பாதி பேர் அந்த ச-, சத்தத்திலே அவுட் ஆயிடுவோம். அப்ப அப்படிப்பட்ட போராட்டத்தின் மத்தியில கூட இப்பொழுது நடந்து கொண்டிருக்குது. உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட போராட்டம் இருந்து கொண்டு தான் இருக்குது. கர்த்தர் வெளிப்படுத்துறார். அப்படி இருந்தா கூட நீங்க நம்பிக்கையோடு ஜெபிக்கும் போது கர்த்தர் உன்னை விடுதலை ஆக்குகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்பின அவர்களை விடுவித்தீர்னு சொல்லிவிட்டு, ஆ, ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு. ஆமா, ஆண்டவர் சொன்ன ஒரு வாக்குத்தத்தம் என்ன தெரியுங்களா? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை. ஆமா, நிறைய நேரத்தில் நம்ம கர்த்தரை கூப்பிடாம இருக்கிறோம். கூப்பிடாம போறதுனால தான் நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனை நம்மளோட வாழ்க்கையில் இன்னும் மாறாமே இருக்குது. ஆண்டவருக்கு கீழ்ப்படியாததுனால, ஆண்டவரை கூப்பிடாததுனால, ஆண்டவரை கனம் பண்ணாததுனால, ஆண்டவரை மகிமைப்படுத்தாதனால. ரோமர்கள் நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் அடிக்கடி ஞாபகம் வரும். அவர்கள் தேவனை அறிந்தும் தேவன் என்ன செஞ்சாங்க? ஸ்தோத்திரம் பண்ணாம தங்கள் சிந்தனையினால வீணானார்கள், வீணரானார்கள். உணர்வில்லாத இருதயம் இருளடைந்தது பைபிள்ல. சில பேர் தேவன் என்று தெரியும், ஆனா ஆண்டவர் நாம் என்ன செய்வோம்? மகிமைப்படுத்த மாட்டோம். மனுஷனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு இருந்து நாளைக்கு சாக போற மனுஷனை மகிமைப்படுத்துவோம். ஆனா இன்றைக்கும் இன்றைக்கும் சதா சர்வகாலம் நம்மை பாதுகாக்கிற தேவன், இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறவர். யோவானுக்கு சொல்றார், மரித்தேன் ஆனாலும் சதா காலங்கள் நான் உயிரோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்தாம இருக்கிறோம். அதனால எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றார், அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அப்போ சங்கீதக்காரன் சொல்றான், இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கும்போது நான் முதல்ல என்ன செஞ்சேன், எங்கள் பிதாக்களை நினைத்து பார்த்தேன். அவங்கெல்லாம் இவ்வளோ நாட்கள் ஒண்ணுமே தெரியாத ஒரு நாட்கள் மேல நம்பிக்கை வச்சாங்க, அவங்கள விடுவித்தீர் ஆண்டவரே. அதே போல என்ன என்ன செய்றீங்க, விடுவீங்கன்னு சொல்லிட்டு அவன் சொல்றான், நானும் ஒரு புழு மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பகைக்கிறவர்களெல்லாம் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாக இருக்கிறாரே, இப்போது இவனை மீட்டுவிடட்டும் என்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவ பார்த்து அப்படிதான் சொன்னாங்க. சிலுவையில அறைந்து கொண்டிருக்கும் போது என்ன சொன்னாங்க? தொங்கிக் கொண்டிருக்கும் போது, நீ எலியாவா இருந்தா இறங்கி வா, நீ தீர்க்கதரிசியா இருந்தா இறங்கி வா, சிலுவை விட்டு இறங்கி வா, உன்னால முடியாதான்னு கேட்கறாங்க. கேலி பண்றாங்க ஆண்டவரை. ஏலி ஏலி லாமா சபக்தானின்னு சொல்லும்போது எலியாவை கூப்பிடுறான்னு சொல்றாங்க. அந்த அரேமிய பாஷையில் அவர் சொல்லும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? வேதம் சொல்லுது, கைவிடாத தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? சூழ்நிலைகள் நமக்கு அப்படி வரும்போது நம்மை அறியாம நாமளே அப்படி சொல்றோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு செகண்ட் தான் ஆண்டவர் கைவிட்டாராம் பிதாவாகிய தேவன். அதுவே அவர் உடனே சொல்றார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கேட்கிறார். இந்த காலவெளியில் கண்பான தேவ பிள்ளை, ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குமானால் ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை என்ன செய்வேன், விடுவிப்பேன். அல்லேலூயா சொல்லுவோமா? சில பேர் வீட்டில இருந்தே கூப்பிட்டுக்கிறாங்க போலுது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்திலே தேவனோடு கூட அந்த ஐக்கியம் நமக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஒரு சில காரியங்களை சொல்றார். அவர் தான் கர்ப்பத்திலிருந்து நம்மை வெளியே எடுத்தவர். அவர் சொல்றார், அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது, பீறி சிங்க கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல என் தன் வாய் திறந்தார்கள் அப்படின்னு சில காரணம் என்ன, இதில் ஆவிக்குரிய காரியங்கள். எருமை போன்ற மனுஷர்கள், பாசான் தேசத்துல பலத்த எருதுகள். ஆனால் ஒரு பக்கம் எருதுகள் இருந்தாலும் ஒரு பக்கம் மனுஷ சுபாவம், அப்படிப்பட்ட சுபாவம். அப்படிப்பட்ட மனுஷன் நம்ம எப்போ பார்த்தாலும் நாம் நாம அவங்க வழிக்கு போகலாம் கூட நம்மளை எப்படியாவது அழிக்கணும்னு பார்க்குற ஜனங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இருக்கிறாங்க இல்லையா? நீங்கள் ஆசீர்வாதப்பட ஆசீர்வதிக்கப்படுறத பொறுக்காத ஜனங்க இருக்கிறாங்க. அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட சூழ்நிலை, இப்படிப்பட்ட மனுஷன் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் கூட, அப்புறம் நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்கள் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள், எலும்புகளெல்லாம் என்னால் அப்படியே டிட்டோவா பாருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நடக்க போகிற சம்பவத்தை ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூன்றாயிரம் வருஷத்துக்கு முன்பாக பிறந்த தாவீது வெளிப்படுத்துறார். இதுதான் பைபிள். அல்லேலூயா சொல்லுவோமா? முன்னாடி நடக்க போறத பின்னாடி நடக்க போறத முன்னாடியே சொல்றது. சில நேரங்களில் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் வரும்போது நம்ம ஏதோ யாருக்கோ சொல்றாரு கர்த்தர் நினைக்காதீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருக்கு நேற்று கூட ஜெபம் பண்ணும்போது அந்த வார்த்தை தான் சொன்னார். ஒரு காலம் உங்களுக்குன்னு வைத்திருக்கிறார். அவசரப்படாம தேவனை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை கர்த்தர் செய்கிறவராக இருக்கிறார். அவசரமா இருக்கக்கூடாது. அற்புதத்தை செய்யணும்னு சொன்னா, அதிசயம் செய்யணும்னு சொன்னா சரியா ஃபாலோ பண்ணணும். சரியா ஃபாலோ பண்ணும்போது தான் கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். இப்போ இவ்வளோ காரியம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் சொல்றான். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இருபத்தி நாலாம் வசனத்தை, இருபத்தி மூணு வாசிங்களேன்.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, உம்முடைய நாமத்தை என்
இங்கே இருபத்தி ரெண்டு வாசிங்க. உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபையினில் உம்மை துதிப்பேன்.
சபை நடுவில் உம்மை துதிப்பேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, அவரை துதியுங்கள்.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள்.
யாக்கோபின் சந்ததியாரே, நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள்.
யாக்கோபின் சந்ததியாரே கனம் பண்ணுங்கள்.
இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள்.
ஆ, பயபக்தியாயிருங்கள். ம்
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார்.
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும். அல்லேலூயா சொல்லுவோமா? மூன்று பேரை சொல்றார் அவர். முதல்ல யார சொல்றாரு? யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள். ரெண்டாவது சொல்றாரு, வாசிங்க.
இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லாரும் பயபக்தியாயிருங்கள் அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றார்.
நீங்கள் பயபக்தி
உபத்திரவப்பட்டவருடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா.
என்ன
இப்ப நான் நீங்க கஷ்டப்பட்டா நான் உங்களை அற்பமா எண்ணலாம். நீ எப்ப பார்த்தாலும் உபத்திரவம் உபத்திரவம் போராட்டம் போராட்டம் பிரச்சனை பிரச்சனை சொல்லிங்குதே, இன்னும் வேற வேலையெல்லாம் நம்ம சொல்லுவோம். சில பேர் சாட்சி சொல்லும்போது எப்ப பார்த்தாலும் அழுதுனே சொல்லி கிடப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இன்னொன்று அப்படியே இருக்கிறேன் இப்படியே இருக்கிறேன் அப்படியே இருக்கிறேன்னு சில பேர் அவங்கள பார்த்தா கிண்டல் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம ஆண்டவர் எல்லாவற்றையும் என்ன செய்றாரு? அப்சர்வ் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். உங்க காரியம் எல்லாம் அவருக்கு தெரியும். தெரியாத மறைவானது ஒண்ணுமே இல்லை. அதான் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆக எனக்கு அன்பான தேவ பிள்ளையா, அவர் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமல் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றான், மகா சபையில் நான் உம்மை துதிப்பேன், அவருக்கு பயப்படுற முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன்.
கேட்டது செலுத்து
அப்ப என்ன அர்த்தம் எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவுதான் போராட்டம் பிரச்சனை பாடுகள் உபத்திரம் வந்தாலும் கூட கர்த்தரை துதிக்கிறத ஒருபோதும் நிறுத்தவே கூடாது. நீங்க பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களா இருக்கட்டும், இல்ல புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களா இருக்கட்டும், நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. எல்லாம் தீயின் நடுவுல போவாங்க, அக்னி நடுவுல போவாங்க, போராட்டத்தின் நடுவுல போவாங்க, பிரச்சனை நடுவுல போவாங்க. ஆனா நாளுக்கு நாள் விசுவாசம் என்ன செய்யும்? வளர்ந்து கொண்டே போகும். பவுல் சொல்றார் இல்லையா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ மரணமோ துன்பமோ நாசமோசமோ பட்டயமோ பசியோ நிர்வாணமோ எதுவும் அவரை விட்டு என்னை என்ன செய்யாது, பிரிக்காது என்று நான் நிச்சயத்திருக்கிறேன்.
பிரிக்க மாட்டார் நிச்சயித்திருக்கிறேன்.
எனக்கு தெரியும், எதுவுமே நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நித்தியமான வாழ்க்கை எனக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் க-, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆ, முப்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறை அது ஆண்டோட சந்ததி என்னப்படும்.
தலைமுறை அவர்கள் அவரே
அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்க போகிற ஜனங்களுக்கு அவர் நீதியை, ஆமா, சந்ததி சந்ததியாய் கர்த்தர் ஆஸ்வதிக்கிற தேவன்.
அறிவிப்பார்கள்.
அல்லேலூயா சொல்லுவோமா? சில பேப்பர்ல பார்க்கலாம், ஏழு தலைமுறை நாங்கள் வைத்தியத்தை செஞ்சுருக்கிறோம், அவங்க தாத்தா அவங்க தாத்தா அவங்க தாத்தா அவங்க தாத்தான்னு. ஆனா நீங்க செய்கிற ஜெபம், நீங்கள் வைத்திருக்கிற அன்பு சந்ததி சந்ததியாய் ஆயிரம் தலைமுறைக்கு அவர் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க பத்து சந்ததி தாண்டினா கூட சரி, உங்க பிள்ளைகளை உங்க பேர பிள்ளைகளை கர்த்தர் ஆஸ்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்ப தெரியுமா? நாம கர்த்தரிடத்துல பிரியமா இருக்கும்போது, வேதனைகள் வந்தாலும் போராட்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும், அல்லேலூயா சொல்லுவோமா? அதை உற்சாகத்தோடு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை ஆஸ்வதிக்கிறவராய் இருக்கிறார். நாம் அக்கினியில் நடந்தாலும், ஆ?
வேகாது வேகாது.
அக்கினி நடந்தாலும் வேகாது இருக்கும். அக்கினி சோழ நம்மளை பற்றவே பற்றாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்ம கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? ஏன்னா அவர் சொல்றார், தாய் மறந்தால் நான் உன்னை மறப்பதில்லை. தாய் கூட சில நேரத்தில் மறந்துடுவாங்க தூக்கத்தில், தெரியாது. ஆனால் தேவன் நம்மை மறக்காதவராக இருக்கிறார். ஒரு நாள் நம்ம நினைவு கூறுகிறவராக இருக்கிறாராம். அன்னாளை நினைவு கூர்ந்தனால்தான் தான் ஒரு பாட்டு கூட இருக்குதுல்ல, அன்னாளை நினைவு கூர்ந்ததால் ஆண் குழந்தை பெற்றெடுத்தாலே, அன்னாளை நினைவு கூர்ந்ததால், கைத்தட்டி பாடுவோம், ஆண் குழந்தை பெற்றெடுத்தாலே, மலட்டு வாழ்க்கையெல்லாம் நீர் மாற்றுகிறீர் நன்றி ஐயா. எங்கள் மலட்டு வாழ்க்கையெல்லாம் நீர் மாற்றுகிறீர் நன்றி ஐயா. நினைவு கூறு தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி, நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நன்றி. ஆபிரகாமை நினைவு கூர்ந்ததால் லோத்துவை காப்பாற்றினீரே. ஆபிரகாமை நினைவு கூர்ந்ததால் லோத்துவை காப்பாற்றினீரே. எங்களையும் நினைவு கூர்ந்து எங்கள் சொந்தங்களை ரட்சியும் ஐயா. எங்கள் சொந்தங்களை ரட்சியும் ஐயா. நினைவு கூர்ந்த தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே ஆமென் ஆமென். நினைவு கூர்ந்த தெய்வமே நன்றி. கொர்நேலியு தான தருமங்கள் ஒரு தூதனை கொண்டு வந்தது. கொர்நேலியு தான தருமங்கள் ஒரு தூதனை கொண்டு வந்தது. குடும்பத்தையும் நண்பர்களையும் நீ ரட்சித்து காப்பாற்றினீரே. அவன் குடும்பத்தையும் நண்பர்களையும் நீ ரட்சித்து காப்பாற்றினீரே. நன்றி நன்றி உமக்கு நன்றி, நன்றி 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 உமக்கு நன்றி. அல்லேலூயா. ஆமா, நினைவு கூறுறார் கர்த்தர். ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நினைவு கூறுகிற தெய்வம். பேழையில ஏத்திட்டார் ஜனங்களை. எத்தனை நாள் ஆச்சு? நூற்றி ஐம்பது நாள் பிரவாகித்து போது தண்ணி அப்படியே மேலே பேழையில மிதக்குது. ஆனா வேதம் சொல்லுகிறது, நோவாவையும் பேழையும் கர்த்தர் நினைவு கூர்ந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அன்னால யார் நினைவு கூர்ந்தது? எலியா. ஆண்டவர் நினைவு கூர்ந்தார். கொர்நேலியு யார் நினைவு கூர்ந்தது? கொர்நேலியுக்கு யாருன்னு தெரியாது தேவன். ஆனா தான தர்மங்களை பண்ணிக்கினே இருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தூதனே வந்து இறங்கிட்டான், உன் தான தர்மங்கள் கேட்கப்பட்டது. அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த நினைவு கூறுகிற தெய்வம் தான் சொல்றார் உன்னை பார்த்து, இதை குறிச்செல்லாம் என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீன்னு சொல்லாத, கைவிடாத தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த வாரம் கூட இருந்து உங்களை பாதுகாக்க போறார். நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ரைட். கர்த்தர் நல்லவர். சாட்சி இருந்தா சாட்சி வேகமா சொல்லுங்க.